அன்புள்ளம் கொண்ட Amman Arul TV channel நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். கடந்த இருபது வருஷமாக நான் ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டுருக்கேன். அந்த வகையில் Amman Arul TV இந்த டிவி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம்ன்றது கொஞ்சம் விசேஷமான மாதமாக இருக்குது இந்த வருஷத்தில். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறையா நிகழ்வுகள், அதாவது ஆன்மீக நிகழ்வுகள் நடக்கிறது. இந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஸ்ரீ சனி பகவானுடைய ஜெயந்தி அன்னைக்கு சனி பகவானுடைய பிறந்தது அன்னைக்கு சனி பகவானை வணங்குறது நமக்கு பல விதத்துல, இப்போ சனி வக்ரமா வேற இருக்கு இல்லையா, அது வந்து பல விதத்துல நமக்கு நன்மை தரும். அது மாதிரி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இது உங்களுக்கு தெரிஞ்சது. விநாயகர் சதுர்த்தி, விநாயகரை வணங்குறது வருஷத்துல ஒரு முறை இந்த விநாயகரை வணங்குறதுக்கு இந்த மாசம்தான். ஆகஸ்ட் மூணாம் தேதி அன்னைக்கு ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா. இது வந்து எப்படின்னா நமக்கு வாழ்க்கையில வளமைகளை கொடுக்கும். அப்போ வந்து ஆடி மாசம் வந்து நமக்கு தண்ணி வர்றது, ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு விதைப்போம், அப்புறம் தண்ணி வரும், அப்புறம் நமக்கு வளமைகள் பெருகும் அப்படிங்கிறது. இந்த ஆடி மாசத்துல இந்த ஆடிப்பெருக்கை நமக்கு வேண்டிக்கும் பொழுது நமக்கு வளமைகள் வந்து நிறைய பெருகும். அதனாலதான் ஆடிப்பெருக்கு அப்படின்றது. அது பெண்கள் வந்து முக்கியமா கும்பிட்றது என்ன, அவங்க தான் குடும்பத்துக்கு தலைவி இல்லையா. அந்த குடும்பத்துல லட்சுமி கடாட்சம் இருக்கும், குடும்பத்துல நல்ல எல்லாருக்கும் குடும்பத்துல எல்லாம் விருத்தி அம்சம் கிடைக்கும். ஸோ அதுக்காக ஆடி பதினெட்டு நம்ம பண்றோம். அது மாதிரி ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, லட்சுமி பூஜை தான். வருஷத்துல ஒரு தடவை நமக்கு நோன்பு இருக்கும் இல்லையா, லட்சுமிக்கு நோன்பு இருந்து நம்ம பூஜை பண்றது. வீட்டுல வந்து லட்சுமி கடாட்சம் நிரந்தரமா இருக்கும். அது மாதிரி வந்து லட்சுமிக்கு வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லி எடுத்து நம்ம பண்றோம். அதே மாதிரி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு கோகுலாஷ்டமி. ஸோ இந்த மாதிரி வந்து ஆன்மீகத்திலேயே ஒரு பல விஷயங்களை கும்பிடக்கூடிய ஒரு மாசமா இந்த ஆகஸ்ட் மாசம் இருக்கு. இந்த ஆகஸ்ட் மாசத்துல புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆறுது ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு போறது. கடக ராசியிலேருந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு சூரியன் ஆட்சியா சிம்ம ராசிக்கு போறாரு. ஆடி பதினெட்டு அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு வராரு. சுக்கிர பகவான் வந்து கடகராசிக்கு வராரு. அது மாதிரி ஆகஸ்ட் முப்பது வந்து புதன் வந்து சிம்ம ராசிக்கு வராரு. ஸோ இது மாதிரி இந்த ஆகஸ்ட் மாசத்துல கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, கிரகங்கள் மாற்றங்கள் வந்து இது நடக்கிறது, இதெல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்றதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவுல ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன பண்ணலாம், எந்த நாளில் நாம் பண்ண சுப காரியங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கறது தான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். அதனால Amman Arul TV அந்த சேனல் நண்பர்கள் எல்லாரும் இந்த மாதிரி இந்த விஷயங்களை தெரிஞ்சுட்டு நீங்கள் அது மாதிரி உங்கள் வாழ்க்கை முறைகளை இது பண்ணிக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே நல்ல பலன்களே நடக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரிஷபராசின்றது காலபுருஷ தத்துவத்துல ரெண்டாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது உங்க எல்லாருக்கும் இந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ரிஷபராசியில கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம், இதெல்லாம் வந்து அதில் இருக்கு. இவங்களை வந்து பொதுவாக இவங்க கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக எல்லாம் எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்க. அந்த எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் கடைசி வரைக்கும் நிதானமாக இருந்து அவசரப்படாமல் நிதானமாக இருந்து செய்ய செஞ்சு முடிக்கக்கூடிய வல்லமை உள்ளவங்க. நல்லா பிளான் பண்ணி நல்லா எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியவங்க. ஸோ இப்படிப்பட்டவங்க வந்து பொதுவாக கலைத்துறையில் ஆர்வம் உள்ளவங்க, அனாவசிய கனவு காண மாட்டாங்க. இது மாதிரி மேஷ ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் காதல் திருமணம் பண்ணுவாங்க. இவங்க வந்து அதிகமாக காதல் திருமணம் பண்ண மாட்டாங்க, ஏன்னா கனவு காண மாட்டாங்க. அதே சமயம் கவிதை கதை இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது கொஞ்சம் பெக்யூலியராக இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன், ஏழாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். அதனால வந்து இவங்க இந்த மாதிரியான ஒரு தன்மை உள்ளவங்க இயல்புலேயே. இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து பெரும்பாலும் இவங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கும் அப்படின்றத நம்ம உறுதியாக சொல்லலாம். மாசத்துல வந்து முதல் பாதியில மூணாவது வீட்டுல சூரியன் இருக்காரு, அவர் நாலாவது வீட்டுக்கு போறாரு. இதனால மூணாவது வீட்டுல இருக்கிற முயற்சி, தன்னம்பிக்கை இதெல்லாம் நல்லா அதிகரிக்கும். வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை பிறக்கும், உங்க மேல ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் நல்லா சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வந்து மூணாவது வீட்டுல சூரியன் இருக்கிறனால. நாலாவது வீட்டுக்கு போனாலும் எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஆனா வீட்டுல வந்து கொஞ்சம் வீடு சம்பந்தம், குடும்பத்துல வந்து ஏதாச்சும் அதீதமான சுமைகள் ஏற்படும். அதாவது வீட்டு வேலைகள் வந்து சுமைகள் இருக்கணும். வீட்டுல வீட்டு வீடு சம்பந்தமான காரியங்கள் இருக்குல்ல, அதுக்கு நீங்க டைம் ஒதுக்க வேண்டி வரும். அதனால கொஞ்சம் ஒரு சில நெருடல்கள் இருக்கலாம். மற்றபடி நல்லாவே இருக்கும். எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்ப பிரச்சனையிலையோ வீட்டு பிரச்சனையிலையோ நீங்க வார்த்தைகளை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. அது மட்டும் இருந்தாலே போதும். குருபகவான் ரெண்டாவது வீட்டுல இருக்கனால நீங்க பொதுவாக கவலைப்பட வேணாம். குடும்பத்துல மகிழ்ச்சியா இருக்கும், பணவரவு நல்லா இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். செவ்வாய் அஞ்சுல இருக்கிறதுன்றது உங்க ராசிக்கு அஞ்சுல வந்து செவ்வாய் கேதுவோட இருக்காரு, அதுவும் மாறிடுறாரு. அதனால செவ்வாய் வந்து ஐந்தாவது வீட்டுல இருக்கிறது அப்படிங்கிறது குழந்தைங்க தொடர்பான படிப்புகள் அதெல்லாம் வந்து நல்லபடியாவே இருக்கும். ஆனா அவங்க சம்பந்தமா ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் வரலாம். பட் அதை மட்டும் நீங்க மீட் அவுட் பண்ண வேண்டிய வரும். ஆனால் அது செவ்வாய் வந்து கேதுவோட இருக்காரு. உம் அதுக்கப்புறம் செவ்வாய் ஐந்தாவது வீட்டுக்கு போயிடுறாரு. உங்க ராசிக்கு ரிஷப ராசிக்கு ஐந்தாவது வீட்டுக்கு போயிடுறாரு. நாலாவது வீட்டுல இருந்து ஐந்தாவது வீட்டுக்கு போயிடுறாரு. ஸோ நாலாவது வீட்டுல இருக்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஐந்தாவது வீட்டுக்கு போனோடனே அது சரியாயிடும். ஸோ அதனால சின்ன பிரச்சனைகள் தான், அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பொதுவாக வேலை பார்க்குறவங்களுக்கு வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில பேருக்கு வேலை அதிகரிக்கும். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு புதிய வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள், அது மாதிரி கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, இது மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்கள் இருக்கும். வியாபாரம் பண்றவங்களுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் அதனால வெற்றியும் கிடைக்கும். குடும்பத்துல வந்து ஏற்கனவே இருந்த சிக்கல்லாம் மறைஞ்சு இப்போ வந்து குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கு. மாணவர்கள் வந்து கொஞ்சம் கவனமா படிக்கணும். படிச்சாலே நிச்சயமா வந்து உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் அப்பப்போ வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மாணவர் படிப்புல வந்து அஞ்சு நாலாவது வீட்டுல வந்து கேது இருக்கிறது, ஏதான இடைஞ்சல்கள், ஆஹ் நீங்க படிக்க போற நேரத்துல தான் யாரும் கூப்பிடுவாங்க, அந்த மாதிரி. அப்போ வந்து படிப்புல இன்ட்ரெஸ்ட் போயிடும். படிக்க போற நேரத்துல அதான் டிவி பார்க்க உட்காந்தீங்கன்னா படிப்பு வீணா போயிடும். அந்த மாதிரி ஏதான ஏதான ஒரு படிப்புல இடைஞ்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா படிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உடம்பு பொறுத்தளவுல வந்து நீங்க பிளட் ப்ரெஷரு, அது மாதிரி மன அழுத்தங்கள் இருக்கும். அதனால வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சில கிராயம் வந்து நாலாவது வீட்டுல சூரியன் இருக்கு, உங்களுக்கு நாலாவது வீட்டுல சூரியன் வர்றது வந்து ஒரு சில மன உளைச்சல்களை கொடுக்கும்னு சொன்னேன் இல்லையா. அதனால வந்து உங்களுக்கு மனசு சங்கடங்கள் வரலாம். அதனால பிபி ரைஸ் ஆகலாம். அதனால கொஞ்சம் உடம்பு பார்த்துங்க, டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்க, சரி பண்ணிடலாம். அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. பொதுவாக இந்த மாதம் நல்லா இருக்குன்றதையும் பார்த்துங்க. நீங்க வெளி நிக நிகழ்ச்சிகளுக்கு வெளியூர் பிரயாண பிரயாணங்கள், நீங்க போ போக்குவரத்துல இருக்க வெளியில போறது வர்றது எல்லா இடத்துலையும் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மாசத்துல உங்களுக்கு நல்ல நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மூணா மூணாம் தேதி நல்ல நாட்களை சொல்லி குறிச்சு வச்சுங்க. அன்னைக்கு நல்ல காரியங்களை நீங்க பண்ணிக்கலாம். இந்த மாசத்துல நல்ல நாட்கள் மூணு எட்டு சாரி மூணு ஆறு பத்து பதினஞ்சு பதினெட்டு இருபத்தி ஒண்ணு இருபத்தி நாலு இருபத்தி எட்டு இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுபமான நாட்களா இருக்கு. இந்த மாசத்துல சந்திராஷ்டமம்னா ஆகஸ்ட் அஞ்சாம் தேதியில இருந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி சந்திராஷ்டமம். ஸோ சந்திராஷ்டம நாட்கள்ல நீங்க முக்கியமான காரியங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. சந்திராஷ்டமம் அன்னைக்கு ஆன்மீக பணிகள், கோயிலுக்கு போறது, இந்த மாதிரியான விஷயங்களை வச்சுக்கலாம். முக்கியமா டாக்குமெண்ட் சைன் பண்றது, அன்னைக்கு ஏதாச்சும் முடிவு எடுக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏதாவது மனசங்கடங்கள் வரலாம், வாக்குவாதங்கள் வரலாம், யார்ட்டையும் அனாவசியமான பேச்சு கொடுக்காதீங்க. இதெல்லாம் பண்ணாலும் நல்லது. நான் நல்லது. பொதுவாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விநாயகரை வழிபட்டீங்கனாலே எல்லா தடைகளும் வரைக்கும் நல்லது நடக்கும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்றது நல்லது. டெய்லி ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. நிச்சயமா வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி, மன அமைதியும் சரி, எல்லாத்துலயும் நல்லா இருக்கும். பொதுவாக வந்து எல்லாருக்கும் யாருக்கான அன்னதானம் பண்றது, கோயில்ல அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்னதானம் இதெல்லாம் வந்து நீங்க செய்யும்போது முழு மனசோட செய்யுங்க. இது செஞ்சேன்னா அது கிடைக்கணுமே அப்படின்னு எதிர்பார்ப்பு இல்லாம செய்யுங்க. அதுவே வந்து உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு உங்களுக்கு துணை நிற்கும். ஏதான ஒரு வகையில உங்களுக்கு உதவியா நிற்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணீங்கனாலே இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலையும் நல்ல சிறப்பான பலன்களே நடக்கும், நடக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நன்றி.